வணக்கம் அனைவருக்கும். உங்கள் கனவுகளை புரிந்து கொள்வதில் நமக்கு உதவிகரமாக இருக்கும் இந்த வீடியோவில் கனவில் யானை வந்தால் என்ன அர்த்தம் என்பதை பற்றி பேசப்போகிறோம். யானை அதன் மிகப்பெரிய அளவாலும் மிதக்கும் நன்மையும் பல்வேறு ஆன்மீக அர்த்தங்களும் கொண்டதாக இருக்கின்றது. இதன் மூலம் உங்கள் கனவுகளுக்கு என்ன அர்த்தம் கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ள முடியும்.
Good job, Juice.
உங்கள் கனவுகளை விவாதிப்பதில் எளிதாகவும் விரிவாகவும் விளக்கங்களை பெற விரும்புகிறீர்களா?
Oh, you are so cute. Hi.
ஆகும், இப்போது பார்க்கலாம். கனவில் யானை வந்தால் அதற்கு பலவிதமான அர்த்தங்கள் இருக்கின்றன.
We have very fun girls. What you doing, Juice?
இது ஒரு நுட்பமான விஷயம் மற்றும் பல பேரின் வாழ்க்கையில் அதைச் சுற்றி பல அனுபவங்கள் மற்றும் நம்பிக்கைகள் உள்ளன.
You waiting for Jim? You're cute. You're cute. Are you gonna talk too?
பொதுவாக யானை ஒரு பெரிய சக்தி வாய்ந்த தெய்வீகமான உயிரினமாக கருதப்படுகிறது.
You were just talking.
அதனால் கனவில் யானையை காண்பது மிகப்பெரிய பொருள் கொண்டதாகவும் அதற்கான பல விளக்கங்களையும் தரலாம்.
Oh, especially in the belly. You're cute. Especially in the belly.
முதல் முக்கியமான விஷயம் என்னவென்றால், யானை ஒரு பேரொளி, பொருள் செல்வம், நிலைத்தன்மை மற்றும் தர்மத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் கனவில் யானை வந்திருப்பது நீங்கள் விரைவில் பெரும் வெற்றியை அடைவீர்கள் என்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம்.
Hi, Maya. Hi, Christian.
இது உங்கள் வாழ்க்கையில் உங்களை நோக்கி வரக்கூடிய நல்ல நிகழ்வுகளை முன்னறிவிக்கும்.
You guys are all very cute. Oh, so sleepy.
இன்னொரு முக்கியமான விளக்கம் என்னவென்றால், யானை ஒரு தெய்வீக சின்னமாக கருதப்படுவதால் அதை காண்பது உங்களுக்கு பாதுகாப்பும் பாசமும் ஆன்மீக வளமும் கிடைக்கும் என்பதை குறிக்கிறது.
So sleepy.
நீங்கள் உங்கள் கனவில் யானையை பார்க்கும்போது அது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீக்கப்பட்டு ஒரு புதிய ஆரம்பத்தை செய்யும் சமயம் எனலாம். மற்றபடி யானையை நீங்கள் எப்படி காண்கிறீர்கள் என்பதற்கும் முக்கியத்துவம் உண்டு.
Hey guys, all is well. They're just finding each other. They're happy, happy.
யானை அமைதியாகவும் திடமாகவும் இருக்கிறது என்றால் உங்கள் மனம் அமைதியாகவும் செம்மையாகவும் செயல்படுகிறது. ஆனால் யானை கோபமாக அல்லது பயப்படும் போல் தெரிந்தால் அது உங்களுடைய பயங்கள் அல்லது சமீபத்திய நிகழ்வுகளை சுட்டிக்காட்டும். எல்லாவற்றையும் பொறுத்தவரை கனவில் யானை காண்பது பொதுவாக நல்லதுதான். இது உங்கள் வாழ்வில் நம்பிக்கை, சக்தி மற்றும் முன்னேற்றத்தை படைக்கும். பொதுவாக அர்த்தம், கனவில் யானையை பார்க்கிறீர்கள் என்றால் அது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றமடைவீர்கள் என்பதற்கான சின்னமாக கருதப்படுகிறது. யானை என்பது பெருமை, சக்தி மற்றும் நிலைத்தன்மையின் அடையாளமாக இருக்கிறது. அதனால் இது உங்கள் மனதில் உத்திகள் மற்றும் ஆர்வத்தை ஏற்படுத்தும். துரத்தினால் அர்த்தம், யானை உங்களை துரத்தினால் அது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் அல்லது மன அழுத்தங்களை குறிக்கலாம். இதன் மூலம் உங்கள் மனதில் உள்ள பயங்கள் அல்லது சிரமங்களை அங்கீகாரம் செய்கிறது, அல்லது நீங்கள் ஒரு பிரச்சனையை பின்வட்டத்தைப் போன்று உணரலாம். மிதித்தால் அர்த்தம், யானை உங்களை மிதித்தால் அது உங்கள் வாழ்க்கையில் பெரிய சவால்கள் அல்லது திணறங்களை எதிர்கொள்வது எனக் குறிக்கலாம்.
Perfect. Recording a video. 1 minute.
இது உங்களுக்கு தற்காலிகமாக மிகுந்த சிரமம் மற்றும் கஷ்டங்களை எதிர்கொள்வதை பார்க்கும் சந்தர்ப்பமாக இருக்கலாம். ஆனால் அதனை முறியடித்து வெற்றி பெற முடியும் என்பதையும் குறிக்கலாம்.
அணைத்துக் கொண்டால் அர்த்தம்: யானை உங்களை அணைத்துக் கொண்டால், இது நீங்கள் பாதுகாப்பு மற்றும் ஆதரவு கிடைக்கப் போகிறீர்கள் என்பதை குறிக்கிறது. இது உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கையான மற்றும் ஆதரவு நிறைந்த சூழ்நிலையை பிரதிபலிக்கிறது. போராடினால் அர்த்தம்: யானை போராடினால், இது உங்கள் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் போராட்டங்களை அல்லது சவால்களை சுட்டிக்காட்டுகிறது. இது சில நேரங்களில் உங்கள் மனதில் நிலவும் எதிர்ப்புகளை அல்லது சர்ச்சைகளை வெளிப்படுத்தும். அப்படிதான் கனவில் யானையை பார்க்கும்போது இதற்கு பலவிதமான அர்த்தங்கள் இருப்பதால், அது நல்லதா கெட்டதா என பயப்படாமல் உங்கள் வாழ்வில் அடுத்த முயற்சிகளையும் நிகழ்ச்சிகளையும் திறமையுடன் எதிர்கொள்வது முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? உங்கள் கனவுகள் மற்றும் அதன் அர்த்தங்களைப் பற்றி நாங்கள் பேசிய விவரங்களைப் பற்றி கருத்துக்களை பகிரவும். உங்கள் கனவுகளைப் பற்றிய மேலதிக சந்தேகங்களை கொண்டால் கீழே கமெண்ட் செய்யவும். சொல்லவந்த இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மற்றும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.